பொதுவா வாஸ்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாலு திசை, இன்னும் கூட்டி சொல்லணும்னா எட்டு. ஆனா நீங்க பதினாறு விதமான திசைகளை சொல்றீங்க.
ஒரு வீட்டை முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ள பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி பிரித்து நம்ம பார்க்கக்கூடியது நம்மளோட இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது. வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் பொதுவாக வாஸ்துல சொல்லக்கூடியது. அந்த வடகிழக்குங்கிறது எங்க இருக்குங்கிறத அக்யூரேட்டா படிக்கிறது தான் இருப்பியல். நம்ம வந்து பலன் கிடைச்சவங்களெல்லாம் விட்டுருவோம், கிடைக்காதவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இதுல இன்னும் ஏதோ இருக்கு விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம தேடும் பொழுதுதான் இதற்குண்டான ஒரு பொக்கிஷம் எனக்கு கிடைச்சிது. ஆன்மீகமோ தெய்வமோ கிரகங்களை வச்சு சொல்ற வாஸ்து கிடையாது என்னோடது. என்னோடது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் அழகர் வாஸ்து நிறுவனர் மற்றும் டாரட் ரீடர், ரெய்கி ஹீலர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவம் வாஸ்து ஜோதிடர், வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அளவுக்கு வாஸ்துவினால எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிற டாக்டர் சஷ்டி சரவணாதேவி அவர்களை தான் சந்திக்க போறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவிமா. ஏன்னா உங்களுடைய இந்த வார்த்தை நற்பவி அப்படிங்கிறது வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நீங்க சொல்லிட்டு வரீங்க.
நிச்சயமா
வாஸ்து இந்த பதிவு வந்து நிறைய நம்ம நேயர்கள் பார்த்துட்டு வராங்க. இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாலே வந்து ஜோதிடத்துக்கு நிறைய பதிவுகள் பார்க்குறாங்க, வாஸ்துவுக்கு நிறைய பார்க்குறாங்க.
நிச்சயமாங்க.
ஸோ மைண்டில் நிறைய குழப்பங்கள் இருக்கு, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு.
சரி சரி.
நீங்க பொதுவாக வாஸ்துன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாலு திசை, இன்னும் கூட்டி சொல்லணும்னா எட்டு. ஆனா நீங்க பதினாறு விதமான திசைகளை சொல்றீங்க. இதற்கு இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற ஒரு பெயரையும் கொடுக்குறீங்க.
நிச்சயமாங்கம்மா.
முதல்ல இதற்கான விளக்கத்தை நம்ம நேயர்களுக்கு கொடுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது பதினாறு திசைகள் பதினாறு லக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டை முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ள பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி பிரித்து நம்ம பார்க்கக்கூடியது நம்மளோட இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது. ஆக்சுவலாக வாஸ்துன்னு கூட நாங்கள் சொல்கிறதில்ல, இருப்பியல் அப்படிங்க. வாஸ்துவோட தமிழாக்கம் தான் இருப்பியல். அப்போ இந்த இடத்துல வந்து அந்த பதினாறு திசைகளை நம்ம பிரிக்கணும் அப்படின்னா காம்பஸ் காம்பஸ் வேணும். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த சைட்டோட நார்த்து எந்த பக்கம் திரும்பியிருக்கு, ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து ஒரு வீடு சதுரமாக இருக்கும், ஒரு வீடு செவ்வகமாக இருக்கும். அதை பொறுத்து அதுக்கு ஒரு கிராஃப். இந்த இந்த மாதிரி இருந்தால் எந்தெந்த திசைகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது நல்ல ஒரு கிராஃப் போடாத சொல்கிறவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் கிராஃப் போடுறது ரொம்ப சிறப்பு. அது போலவே அந்த இடத்துல பதினாறு பிரிவுகள் பிரிக்கும் பொழுது ஜென்ரலாக வந்து வடக் வடகிழக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் வந்து வடக்கு வடகிழக்குன்னு ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி, கிழக்கு வடகிழக்குன்னு ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி பிரிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வடக்கு வடகிழக்கு அப்படிங்கிறது குடும்பத்தின் முதல் பெண் வாரிசு, குடும்ப தலைவி. எந்த குடும்பத்துல எல்லாம் இந்த மாதிரி முதலா பெண் வாரிசும் அல்லது குடும்ப தலைவி இவங்க ரெண்டு பேரும் ஹெல்த்து வெல்த்து எதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அக்யூரேட்டாக இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, இதனால தான் இது நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதுவும் கிராவிட்டி சப்ஜெக்ட் இது. அதாவது வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் அப்படிங்கிறத நம்ம கவனித்து சரி பண்ணுறோம். ஏன்னா வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் பொதுவாக வாஸ்துல சொல்லக்கூடியது. அந்த வடகிழக்குங்கிறது எங்கே இருக்குங்கிறத அக்யூரேட்டாக படிக்கிறது தான் இருப்பியல். அது போலவே இந்த இருப்பியலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து ஒரு வீடு, வீட்டுக்கு வெளியில் உள்ள காலி இடம், ஒரு காம்பவுண்ட், இதை பற்றி மட்டும்தான் வாஸ்து அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து வீட்டுக்கு வெளியில சுற்றுப்புற வாஸ்து.
சுற்றுப்புற சூழல்.
ஏன்னா நம்ம வந்து உடம்பும் வாஸ்துவும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்பை சுற்றி எப்படி இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்துலேருந்து நம்ம வந்து நமக்கு தேவையான ஒரு நமக்கு உணவாகட்டும், நீராகட்டும், காற்றாகட்டும் எல்லாமே இதுல இருந்து தானே எடுக்கிறோம். அது போலவே இந்த வீடு, இந்த வீடு வந்து அதுக்கு அடுத்ததாக உள்ள வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள செட், அந்த செட்பேக் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து எடுத்துக்கும். இந்த செட்பேக்குக்கு எங்கேருந்து வரும் சத்துன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான விஷயங்கள் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த சைட்டுக்கு அடுத்தது உள்ளது. அந்த சைட்டு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு வடக்கு பார்த்த சைட்டாக இருந்தால், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் ஒரு காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. அப்போ வடக்குக்கு அடுத்தது அவங்க வீட்டுக்கு அடுத்தது வடக்குல ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு அது தெற்கு. அப்போ அது வந்து மேடாக இருக்கும், எல்லா இடத்துலையும் மேடாக தான் கட்டுவாங்க. அப்போது அந்த இடத்தோட அந்த மேடு அந்த இந்த பல்ல நமக்கு வந்து க சத்தம் வந்து கிடைக்க விடாத பண்ணும்.
அது எப்படி மேம்? ஏன்னா நமக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அதை வந்து நமக்கு அந்த பூமிங்கிறது உங்கள் பேரில் இருக்கா, என் பேரில் இருக்கா, காம்பவுண்டு போட்டிருக்கீங்களா போட்டாலேயே, இதெல்லாமே பார்க்கறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரோட கருத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். யாரோட கருத்தையும் யாரும் குறை குறையா சொல்ல முடியாது. சொல்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்க ஒரு ஸ்டைலில் சொல்கிறாங்க. அது வந்து அதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத தான் எல்லாருமே ஆய்வு பண்ணுவேன். நீ சொல்கிறது தப்பு, நான் சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிறத யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் பேசிக்காக நம்ம சொல்ல மற்றவர்கள் சொல்லக்கூடிய வாஸ்து தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ராவர்சி என்னென்னா, இந்த வாஸ்துப்படி பஞ்சபூத தத்துவப்படி வீடு கட்டியுமே நிறைய பேருக்கு பலன் கிடைக்கல.
அப்போ வந்து நம்ம வந்து பலன் கிடைச்சவங்களெல்லாம் விட்டுருவோம், கிடைக்காதவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இன்னும் ஏதோ இருக்குது விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம தேடும் பொழுது தான் இதற்குண்டான ஒரு பொக்கிஷம் எனக்கு கிடைச்சிது, இந்த இருப்பியல் அப்படிங்கிறது. இந்த இருப்பியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்களை பாருங்க. அது அது வந்து கட்டடம் இல்லாமல் காலி இடமா இருந்தாலும் சரி, கட்டிடமே பக்கத்தில் இருந்தாலுமே சரி, அந்த மேடு பள்ளங்கள் தெற்கு வந்து தெற்கும் மேற்கும் மோஸ்ட்டாக ஒரு வய ஒரு கிராமத்தில் ஒரு தோட்டத்தில் வீடு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னரில் கட்டியிருப்பாங்க. ஒன்றா வந்து நைருதியில், அதாவது தென்மேற்கில் கட்டியிருப்பாங்க ஜென்ரலாக. அப்படி இல்லை அப்படின்னா வடமேற்கில் தான் அதிகமாக கட்டியிருக்காங்க. இது நான் பார்த்த வரைக்கும் இது மாதிரி அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெற்கும் மேற்கும் அந்த வீட்டுக்கு காம்பவுண்டெல்லாம் போட்டு பக்கம், ஏன்னா நல்லா ஹைட்டாக கட்டணும்னு சொல்லிட்டு ஹைட்டாக கட்டியிருக்கும்போது தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கும். ஆனால் வீடு வந்து கேண்டிலிவர் படிக்கட்டு போட்டிருப்பாங்க, கேண்டிலிவர் பில்லர் போட்டிருப்பாங்க, சாரி கேண்டிலிவர் போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க, கேண்டிலிவர் போர்ட்டிகோ, கேண்டிலிவர் படிக்கட்டு, சதுரம், செவ்வகம் எல்லாமே இருக்கும். உச்ச வாசல், வடகிழக்கு ஜன்னல் எல்லாமே இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீர்வது இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் என்ன கூப்பிடுறாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளவு லட்சங்கள் கொடுத்து வீடு கட்டுறோம் நம்ம ஆசைப்படி, ஏதோ ஒரு குறைபாடுனால அந்த வீட்டிற்கான சந்தோஷமோ வளமோ கிடைக்காத பொழுது அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறி வரும், ஏன் நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு.
ம் நான் என் வீடு வாஸ்துப்படி தான் இருக்குது. நான் வந்து உச்ச வாசல் வச்சு தான் கட்டியிருக்கேன். நல்ல தெருக்கூத்துல உள்ள சைட்டு வாங்கி தான் கட்டியிருக்கேன். அதன் பிறகு வடக்கு கிழக்கு ஜன்னல் வச்சுருக்கேன். அக்னி மூலையில தான் அடுப்பு வச்சுருக்கேன். ஆறு அடி அடுப்பை தள்ளி வச்செல்லாம் நான் ஜெ என்னை வந்து ரிசல்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க கிச்சனில்.
கிச்சன்ல.
ஏன்னா உங்களுக்கு நாங்கள் பார்க்குறதே காம்பஸ் வச்சு டிகிரி பார்க்குறோம். டிகிரி அதாவது இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாதவர்கள் சொல்கிறது வா விழி இதெல்லாம் பார்க்கவே வேண்டியதில்லை, அது தேவையில்லை, உனக்கு அது தேவையில்லாத விஷயம். உனக்கு வந்து நீங்கள் உங்கள் உங்கள் சப்ஜெக்ட் உனக்கு உயர்வாக இருந்தால் என்னோட சப்ஜெக்ட் எனக்கு உயர்ந்தது. யாரோட சப்ஜெக்ட்டும் யாரையும் வந்து குறைச்சி சொல்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது பிடிக்கலன்னா கடந்து போயிடணும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அக்யூரேட்டாக நம்ம பார்க்கும் பொழுது அந்த அடுப்பு வந்து அந்த சர்க்கியூட் வந்து இது இது முழுக்க முழுக்க இது வந்து ஆன்மீகமோ தெய்வமோ அதாவது கிரகங்களை வச்சு சொல்கிற வாஸ்து கிடையாது. என்னோடது என்னோடது முழுக்க முழுக்க சயின்டிஃபிக். அப்போ அந்த இடத்துல வந்து அந்த அந்த சர்க்கியூட் வந்து ஒரு இடத்துல சூடாகும். அந்த சூடாகிற இடத்துல தான் வட தெ தென்கிழக்கு பகுதியில் ஒரு இடத்துல அடுப்பு வைக்கணும். அது போலவே வடமேற்கு பகுதியில் ஒரு இடத்துல அடுப்பு வைக்கணும். அப்போ கரெக்டாக அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் அந்த அடுப்பு எரியணும். இதுதான் வந்து அந்த இடத்துக்கு உண்டான நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும். எப்படி நீ பஞ்சபூதங்கள்னு நம்ம சொல்கிறோமோ அந்த எந்த இடத்துல குளிர்ச்சியாக இருக்குது அந்த சர்க்கியூட்டு, எந்த இடத்துல சூடாகுது அப்படிங்கிறத பொறுத்து கரெக்டாக நம்ம அக்யூரேட்டாக அந்த இடத்த நம்ம வந்து ஆய்வு பண்ணி நம்ம வந்து அந்தந்த விஷயத்தை பண்ணும் பொழுது சூப்பராக ரிசல்ட் எடுக்கலாம். ஏன்னா வந்து இதில் இதில் மாற்றுறது ரெண்டு விஷயம் மாட்டுங்க. அதாவது வாசல் கூட ஓரளவுக்கு ஒரு பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி திரு திரும்பினா கூட ஓரளவுக்கு வச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதில் அடி வாங்குறது septic tank.
ம்
செக் septic tank வந்து டிகிரி மாறுனுச்சுன்னா மாறி போச்சுன்னா அங்கே நிறைய பேருக்கு குழந்தை கிடைக்கிறது இல்லை. பெண்களுக்கு வந்து Uterus தொடர்பான விஷயங்கள் பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி வந்துடுது. அதே போல் நகர்த்தும் உறுப்புகள் எல்லாவற்றையும் வடமேற்கு தான் வச்சிருக்கு. நீங்கள் புதுசாக இது கேள்விப்படுவீங்க.
ஆமா.
அதாவது நம்ம உடம்புல வந்து எல்லாமே நம்ம குடல்ல இருந்து ஹார்ட்ல இருந்து எல்லாமே ஹார்ட் வந்து பம்பிங் சிஸ்டம் தான். எல்லாம் எல்லாமே நரம்பு நகர்த்துது இல்லை. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம பிளட் வந்து கடந்துக்கிட்டே இருக்குல்ல, மேலேருந்து கீழே வருது, கீழே இருந்து மேலே போகுது. இந்த சிஸ்டமும் அந்த வீட்டுக்கு கரெக்டாக பொருந்தும். ஏன்னா கரெக்டாக வடகிழக்குல நீங்கள் ச சம்பு போடணும், அந்த தண்ணியை நீங்கள் வந்து சவுத் வெஸ்ட்டுக்கு ஏற்றணும். பிரெயினுக்கு வருதுங்களா பிளட்டு திரும்பி வருதுங்களா, பம்ப் ஆகுதுங்களா, பாடி முழுக்க போகுதுங்களா, வீட்டு முழுக்க தண்ணி வருதுங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் அக்யூரேட்டாக பார்க்கணும்.
ஆமா. இது நீங்க வந்து தனி வீடை பத்தி பேசுறீங்க. இப்ப நம்ம வந்து அபார்ட்மெண்ட் ஸ்டைலுக்கு மாறிட்டோம். கிராமங்கள்லயே பாத்தீங்கன்னா ஒரு வீட்டை கலைச்சு அதுலயே ஒரு நாலு பிளாக் கட்டி வாழறாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாலஞ்சு குடும்பத்துக்கு பொதுவான ஒரு விஷயத்த நம்ம அவ்வளவு சீக்கிரம் கலைக்க முடியாது. இந்த இடத்துல நீங்க எப்படி போய் வாஸ்து கரெக்ட் பண்ணி?
நிச்சயமா நம்மளதான் நமக்கு ஒரு பெரிய கைவந்த கலை ஒன்று இருக்கு இல்லைங்களா. வீட்டுக்குள்ள வீடு வடக்கை உச்சப்படுத்தி அப்பார்ட்மெண்ட்ல நம்ம வந்து அழகாக பண்ணிடுறோம். ரூம் ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துறோம்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னும் நிறைய ஆய்வுகள் போயிட்டே இருக்குது. இது வந்து இன்னும் ஆர்என்டி தான், நிறைய ஆய்வு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம போகும் பொழுது அந்த வீடு நம்மகிட்ட பேசும். எப்படி ஒரு மனிதன் வந்து மூச்சு விட முடியாத ஒரு ஹாஸ்பிட்டலில் தவிச்சிட்டு இருக்கிறத நம்ம சோ நம்ம அவங்களோட அந்த அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோன்னா நமக்கு தெரியுமோ, அந்த மாதிரி ஒரு ஒரு வாஸ்து நிபுணரும் அந்த வீடு தவிக்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கும் அங்கே சூழ்நிலைகள். ப்ளஸ் வந்து அங்கே வந்து நம்ம வந்து அந்த வீட்டுக்குள்ள வீடுங்கிற கான்செப்டை ஏன் வந்து ரொம்ப நாங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லா வீட்டுக்கும் வடக்கு கிழக்கு ஜன்னலோட ஒரு வீடு தான், ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு தான் கிடைக்கும். அப்போ மற்றவங்களோட நிலை என்னன்னு பார்க்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி இருப்பியல் வாஸ்துல தூங்கக்கூடிய இடத்த நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள, ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ல மெயினாக ஸ்டார்கேஸ் படிக்கட்டு தவறாக தான் வரும், சரிங்களா?
அதாவது அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையை நீங்க செலக்ட் பண்றீங்க. ம்.
அதே மாதிரி ஒரு இடம் ஒரு மூளை கட்டாக இருக்கும், ஏதாவது அடுத்தவங்க வீட்டோட ஒரு ரூம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய பார்க்க முடியுது. அப்போ இதுக்கெல்லாம் அப்படின்னா நம்ம வந்து அவங்க ஒரு கோடி போட்டு வீடு வாங்கியிருப்பாங்க.
ஆமாம், இஎம்ஐ கட்டுவா, லைஃப் டைம் இஎம்ஐ கட்டணும்னு வாங்கியிருப்பாங்க.
நம்ம நம்ம போய் வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்த பிறகு அவங்களோட மனசு எப்படி இருக்கும் பாருங்க. இந்த வீட்டில இருந்து எப்படி நம்ம ஜெயிக்கிறது, இந்த வீட்டை விற்க முடியுமா, இஎம்ஐ லோன்ல லோன் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்துல வாஸ்து குறைபாடால அங்கே பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இம்மீடியட் சொல்யூஷன் அங்கே அந்த இடத்துல அந்த தீர்வு உடனே செஞ்சு கொடுக்கணும். அது வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட்.
ம்.
இதுல வந்து பஞ்சபூத தத்துவத்தை இதுல கொண்டு வர்றதில்ல. மெயினாக புரிஞ்சுக்கிறது, பஞ்சபூதம் இரவுல தான் இயங்குமா பகல்ல தான் இயங்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது.
ம்.
இது பஞ்சபூதத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது வந்து பேசிக் வாஸ்து. இதுல வந்து ஒவ்வொரு அந்த வீட்டை சுற்றி உள்ள சரௌண்டிங்ல உள்ள சுற்றுப்புற வாஸ்துவும் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ப்ளஸ் வந்து வீட்டுக்கும் நம்ம காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள காலி இடம் செட்பேக்கோட விஷயம் என்ன, அங்கே மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். தேர்ட் செக்மெண்ட்ல தான் நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து அளவுகளை பார்க்கறது கிடையாது. ஹைட்டு, உயரம் என்ன, அந்த அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து கரெக்டாக போகுதுன்னா அந்த வால் எப்படி இருக்குது, இதெல்லாம் அதுக்குண்டான மெஷின்ஸ் வச்சு பார்க்குறோம்.
ம் ம் ம்.
பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ரிசல்ட், நம்ம சொல்லக்கூடியது ரிசல்ட் ஓரியன்ட். ஏன்னா வந்து ஒரு வீடு வாஸ்து சரியில்லை அப்படின்னா இடித்து சரி பண்ணணும்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபாய் செலவாகுது அப்படின்னா அங்கே அவங்களுக்கு அந்த வா அவங்க தானே பணமே இல்லாமல் அதிகப்படியாக இருபது லட்ச ரூபா வீடு இருக்குது, ஒரு கோடி ரூபா கடன் இருக்கிறவங்கள உடனே நீங்கள் வாஸ்து கரெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க? பண்ணவே மாட்டாங்க. இது வரைக்கும் அதுதான் நடந்துட்டு இருந்துச்சு. வாஸ்து பார்ப்பாங்க இன்ட்ரெஸ்டா, நம்ம வீடு என்னென்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
ஆமா
கரெக்ஷன் பண்ணாமல் எப்படி ரிசல்ட் எடுக்க முடியும்?
ஆமாம், நிறைய பேர் பண்ண மாட்டாங்க.
அங்கே பண்ண மாட்டாங்க. அஸ்ட்ராலஜி பார்க்கறது வேற, பார்த்த உடனே ஒரு கோவில் சொல்கிறோம், ஒரு பரிகாரம் சொல்கிறோம், போயிட்டு வந்துருவாங்க.
ஆமா, போயிட்டு வரலாம்.
ஆனால் இது செய்யாத போது நம்ம வந்து அவங்க வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வந்து வாஸ்துவை உணரணும். வாஸ்து அப்படிங்கிறது என்ன, நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுது, நம்ம வாஸ்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்த பிறகு அவங்க வந்து வாட்ச் பண்ணணும் ஒவ்வொரு, அதாவது கிபி கிமு மாதிரி கர இருப்பியல் கரெக்ஷனுக்கு முன் இருப்பியல் கரெக்ஷனுக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்யூரேட்டாக அதை வாட்ச் பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல வந்து அவங்களால வந்து மாறுதலை பார்க்க முடியும்.
முன் பின்.
மாறுதல் சில பேருக்கு வந்து உடனே கிடைச்சிருது. ஒன்பது நாட்களில் ரிசல்ட் கிடைச்சவங்களா இருக்கு. உதாரணத்துக்கு எங்க வீடேங்கம்மா இருப்பியல் கரெக்ஷன் பண்ண பிறகு நைன் டேஸ்ல பெரிய பெரிய மேஜிக்லாம் நடந்தது. இன்னைக்கு வந்து சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அப்போ அவங்க கர்மாவை பொறுத்து அங்கே ஏதாவது தவறுகள் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம சொல்லிடுறோம், அவங்களும் பண்ணுறாங்க. அதிக கடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வயிறு தொடர்பான இஷ்யூஸ் இருக்கும், அல்சர் இருக்கும். அவங்கெல்லாம் இதை எடுக்க எடுத்துக்க முடியாது.